இந்த கேம் இன்னும் நடந்துட்டு தான் மேடம் இருக்கு. இந்த கேமே நீங்க இப்பதானே ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்க போட்ட ரெண்டு பால்ல அவ ஃபோர் அடிச்சதால அவ கேம்ல வின் பண்ணிட்டதா அர்த்தம் கிடையாது. இன்னும் உங்ககிட்ட நிறைய பால் கைவசம் இருக்கு. அடுத்து நீங்க போட போற ஒரு பால்ல கண்டிப்பா அவ விக்கெட் போகும். நாம தான் ஜெயிக்க போறோம். அந்த பொன்னி தோக்க போறா. இன்னும் ரொம்ப ஃபோக்கஸ்டா விளையாடலாம் மேடம். கண்டிப்பா நாம தான் ஜெயிப்போம். சாரி, கண்டிப்பா நீங்க தான் ஜெயிப்பீங்க.
நீ சொல்றதும் கரெக்ட் தான். இப்ப நம்ம அடுத்து என்ன பண்றோம்?
இன்னும் பொன்னிய க்ளோஸா வாட்ச் பண்ணணும் மேடம். பொன்னி பக்கத்துல நடக்கிற எல்லா விஷயத்தையும் நல்லா அனலைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நின்னு நிதானமா அடிப்போம். அந்த அடியில பொன்னி எழுந்திருக்கவே கூடாது.
ம், சரி பூஜா, பொன்னி மேல இருந்து இனிமே உன் கண்ணை எடுக்கவே எடுக்காத. அவ பக்கம் என்ன நடந்தாலும் சரி, உடனே எனக்கு தகவல் சொல்லு.
Okay madam.
அப்புறம் இன்னொரு விஷயம், ரொம்ப நாளா இந்த கேமை உட்காந்து இழுத்துக்கிட்டே இருக்க வேண்டாம். சீக்கிரமா இதுக்கு எண்ட் கார்டு போடணும். பொன்னியோட கதைய சீக்கிரமா முடிக்கணும்.
ம்.
மில்லு விஷயத்துல மட்டும் இல்ல, வேற எங்க வந்து எந்த விஷயத்துல பொன்னி மோதுனாலும் வேலைக்கு ஆகாதுன்னு இந்நேரம் அந்த மாயாவுக்கு புரிஞ்சிருக்கும்.
ஏன் பொன்னி தப்புன்னு தெரிஞ்சும் ஏன் இப்படி பண்றாங்க? அவ படிச்சவ தானே, கொஞ்சம் கூட அறிவில்ல?
ம்,
அவளும் ஒரு பொண்ணு தானே. அப்படி இருந்தும் ஒரு பொண்ணோட வாழ்க்கைய பலி கொடுத்து இன்னொருத்திக்கு வாழ்க்கை கொடுப்பாளாமா?
நீங்க வேற அண்ணி, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறோம், ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறோம், இந்த எண்ணம்லாம் அவளுக்கு இருக்கா? முதல்ல கல்யாணத்தை நடத்துறதுக்கா வந்தா கிடையவே கிடையாது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா நம்ம கம்பெனி லேபர்லாம் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு வழியா அவ பக்கம் போய் நிப்பாங்கல்ல, அந்த எதிர்பார்ப்பு தான், அந்த கெட்ட எண்ணம். அதுக்காக தான் இத்தனை பிரச்சனை பண்ணி அங்க வந்து நிக்கிறா.
பிளான் ஒர்க் அவுட் ஆகல, உடனே ஆவேசமாயிட்டா.
இங்க பார் பொன்னி, நீ அவளுக்கு ஒரு அறை விட்டேன்னு சொன்ன பாரு, இப்பதான் என் மனசுக்கே நிம்மதியா இருக்கு. இதுங்கெல்லாம் ரெண்டு அறை விட்டாதான் அடங்குங்க.
ம்,
ம், அம்மா, இவ்வளோ நேரம் நீங்க பண்ண கலாட்டாவை சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, நானும் தான் வீட்டில் ஒரு கலாட்டா பண்ணியிருக்கேன்.
ஆ, இவன் என்ன பண்ணா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த வீட்டில் பட்டாசே பறக்க போகுது.
ஏய், என்னவா பண்ணா?
என்ன பட்டாசா? என்னடி சொல்ற?
அதுவா பெருசா?
போட்டனா?
அம்மா,
ஏய் இங்க வாடி,
ஏய்
அம்மா, சாரிம்மா.
ஓடாத, மரியாதையா
ஏய், பரவாயில்ல, விடு விடு
அம்மா ப்ளீஸ்.
இங்க வந்துரு.
விடு பொன்னி. பொன்னி
ஏய்
அம்மா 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 விடுங்கம்மா.
சொன்னா கேளு, அவளை விடு.
வாடி.
அம்மா
என்ன வேலை பண்ணிருக்க? முதல்ல சந்துருவுக்கு ஃபோன் பண்ணு. ஸ்டடி ஹாலிடேன்னு உன்னை வீட்டுல விட்டு வச்சா இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா?
அம்மா, ஒரு ஃபன்னுக்காக தாம்மா பண்ணேன். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் ஏப்ரல் ஃபுல் பண்றதுக்காக தான் பண்ணேன்.
லூசாடி நீ. ஏப்ரல் ஃபர்ஸ்டுக்கு என்ன வேலை பண்ணிருக்க? அடிச்சானே
பொன்னி விடு.
பொன்னி விடு பொன்னி, ஏதோ சின்ன புள்ள விளையாட்டுத்தனமா பண்ணிருக்கா, அதுக்கு போய் அடிச்சுக்கிட்டு.
எதுல விளையாடுறதுன்னு விவஸ்தை வேணா. ஆளை பாரு.
ஆமா, பெரிய லைலா மஜ்னு. அவங்க லவ் என்ன ரேஞ்சு நாமளும் பார்க்கலாம்.
ஏ ஸ்வேதா, ஸ்வேதா,
சந்துருனா?
ஏய் சந்துரு,
ஸ்வேதா,
டேய்
என்னடா?
அம்மா ஸ்வேதா எங்கம்மா?
உங்க ரூம்ல தான் இருப்பா.
அவளை இன்னைக்கு.
டேய்
டேய்
ஏ ஸ்வேதா,
சந்துரு,
இப்படி தூக்கி போட்டு போறான் பாரு.
வெளிய வா.
பொன்னி, இவன் ஏன் இப்படி போறா? கொஞ்சம் என்னன்னு போய் பாரு.
ஏ ஸ்வேதா, ஸ்வேதா,
வாங்க சார், உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன எப்படி எதிர்பார்த்துட்டு இருந்திருப்ப? உனக்கு தான் உன் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவனால எதிர்பார்த்துட்டு இருந்திருப்ப.
பொன்னி, அவன் ரொம்ப கோவமா போயிருக்கான். அங்க ஏதாவது சண்டை வந்துட போது, போய் பார்த்துட்டு வா.
ஆமா பொன்னி, போடி.
எல்லாம் உன்னாலதான்.
ம்.
வாங்கம்மா போவோம்.
ஓஹோ, நீ முந்திட்டு பேசுனா உன்னை எதுவும் கேட்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டியா?
ஏய் என்ன என்னென்ன கேப்ப?
ஆ, உன்னை சந்தோஷமா வச்சிருக்கால உன் கேர்ள் ஃப்ரெண்ட பத்தி தான் கேட்டுட்டு இருக்கேன்.
இங்க பாரு, ரூட்டை மாத்தி பேசுற வேலை வச்சுக்காத. உனக்கு தான் சினிமா போறதுக்கு தனியா ஒரு பாய் ஃப்ரெண்ட் வச்சிருக்கேல்ல.
ஹே, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. உன்னை மாதிரி பாக்குற பொண்ணுங்க கிட்ட எல்லாம் ஈன்னு பல்லு இழுக்கிற சீப்பான கேரக்டர் நான் கிடையாது.
பாத்தியாடி எவ்வளவு பிரச்சனைன்னு?
ஓ, அப்படி பேச வரியா? ஆமா, இன்னைக்கு மாயாஜால் போலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்தியே, அதுக்கு என்ன அர்த்தம்? அதுவும் ஆளே இல்லாத தேட்டரா, கார்னர் சீட்டா? சி, சொல்றதுக்கு எனக்கே அசிங்கமா இருக்கு.
ஐயோ,
Hey, this is too much Chandru. இதுதான் உன்னோட லிமிட் சொல்லிட்டேன். பிளான் பண்ணதெல்லாம் நீ. மாயாஜாலு, ஆளே இல்லாத ஸ்கிரீனு, கார்னர் சீட்டு, சி, இதெல்லாம் சொல்றதுக்கே எனக்கு நாக்கு கூசுது.
என்னடி இது?
என்னடி பண்ணி வச்சிருக்க?
என்ன பொண்ணு நீ?
இங்க பாரு, நான் சொல்றதே நீ திருப்பி திருப்பி பேசிட்டு இருந்தா நீ தப்பு செய்யலன்னு அர்த்தம் ஆகாது. யார் அந்த பெஸ்டி? அதான் பாய் பெஸ்டின்னு ஒருத்தனை வச்சிருக்கியே, எவன் அவன்?
ஐயோ பொன்னி, என்னடி இது?
இது பாரு, பாக்குற எல்லா பொண்ணுங்களையும் டியர் டியர்னு கூப்பிட்டு கொஞ்சுறதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
என்னடி இது? ஒத்த போன்ல மொத்தத்தையும் கொட்டி தீக்குதுங்க.
ஒன்னும் புரியலையே.
எல்லாம் இந்த பிரியாவோட மிமிக்ரி பண்ற வேலை.
உன்ன அப்படியே
நான் எங்கடி டியர் டியர்னு கூப்பிட்டு இருந்தேன்? ஆ,
நீ யாரதான் சொல்லல.
ஐயோ பொன்னி போ.
போச்சு. போடி.
என்னடி என்னடி தெரியும் உனக்கு என்ன பத்தி?
ஏய் டே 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 சந்துரு, என்னடா
ஆ அம்மா நீங்க சும்மா இருங்கம்மா. என்னடி உனக்கு தெரியும்? ஆ, உன் ப்ரோக்ராம் அப்செட் ஆனதுல என் மேல பழிய போட பாக்குறியா நீ?
ஐயோ டேய்
ஓ ஆமா ஆமா, எனக்கு அப்செட்டு.
பொன்னி,
உன்னோட ப்ரோக்ராம் சொதப்பிருச்சு, அதனால தானே உனக்கு இவ்ளோ டென்ஷன்.
ஏய், இதெல்லாம் உங்ககிட்ட இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிறதே எனக்கு அசிங்கமா இருக்குடி.
சந்துரு, என்ன நீ
என்ன பொன்னி
ஆமா ஆமா, எனக்கு மட்டும் ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டியா? எனக்கு பேசுறதுக்கே ரொம்ப ஷையா இருக்கு சந்துரு.
சொன்னா கேளுங்க,
இவ்ளோ தூரம் உன்னை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் உன் கூட லைஃபை கன்டினியூ பண்றதை பத்தி நான் தாண்டி யோசிக்கணும்.
டே, நீ என்னடா யோசிக்கிறது? ஒரு செகண்ட் கூட உன்னோட சேர்ந்து வாழ நான் தயாரா இல்ல. ஒரு குடிகாரன் கொலகாரன் கூட கூட நான் சேர்ந்து வாழ்ந்துருவேன். ஆனா உன்ன மாதிரி நம்பிக்கை துரோகி கூட எல்லாம் சேர்ந்து வாழ்றது ரொம்ப கஷ்டம்.
கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
வேணானா போடி.
போதும் சண்டை போட்டது. ஏய் பார்த்தல, உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ அது உண்மையை சொல்லு.
சந்துரு அண்ணா, ஸ்வேதா அண்ணி, உங்க ரெண்டு பேரோட ஃபோனை மாற்றி வச்சது நான் தான். உங்க ரெண்டு பேருக்கும் வந்த ஃபோன் கால் உண்மை நினச்சிட்டிங்களா? நான் தான் வாய்ஸை மாற்றி ரெண்டு பேர்கிட்டையும் பேசினேன். இதெல்லாம் உங்களை ஏப்ரல் ஃபுல் பண்ணுறதுக்காக தான் பண்ணேன்.
எப்படி பேசுறா பாரு.
குட்டி பிசாசு, குட்டி பிசாசு, ஏப்ரல் ஃபுல் பண்றியா நீ?
படிக்கிற வேலையை தவிர மத்த வெட்டி வேலையெல்லாம் பாக்குறது.
நிறுத்துற ஸ்வேதா, இன்னும் நாலு போடு போடு, அப்பதான் புத்தி வரும்.
என்னடி?
நான் விளையாட்டுக்காக தான் பண்ணேன். அது இவ்வளோ சீரியஸ் ஆகும்னு எனக்கு தெரியாது. சாரி.
பண்றதெல்லாம் பண்ணி சாரி கேக்குறியா நீ?
முதல்ல அவ காது விடு. அவ சின்ன பொண்ணு, விளையாடினா அதெல்லாம் சரி. உங்க ரெண்டு பேருக்குள்ள இவ்வளவுதான் அண்டர்ஸ்டாண்டிங்கா? ஆ, நான் ரொம்ப அப்செட் ஆயிட்டேன்டா.
ஆமா, நான் கூட டிஸ்பாயிண்ட் ஆயிட்டேன்.
அத்தை, அது டிஸ்பாயிண்ட் இல்ல, டிசப்பாயின்மெண்ட்.
ரொம்ப முக்கியம்.
ஆ, அந்த அப்பாயிண்ட் ஆயிட்டேன். ம்
சந்துரு, எனக்கு கூட மனசுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுடா. உங்களுக்குள்ள இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிற தன்மையான்னு நினைச்சிட்டேன்.
புரிஞ்சுக்கிற தன்மையா?
ஆமா
ஆமா
ஆமா.
அப்போ எங்க சண்டே எல்லாரும் உண்மைன்னு நம்பிட்டீங்க.
பின்ன? ஆமா.
ஏய், என்னடி இது?
April fool.
ம்,
அடப்பாவிகளா,
நல்ல பசங்கடா.
உண்மையிலேயே உங்க எல்லாரையும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏப்ரல் ஃபூல் ஆக்கியிருக்கோம்.
எப்படி? எவா?
ஆ, ம்.
ஒத்த போன் இல்ல, ஊரே திரண்டு வந்து எங்களுக்குள்ள விரிசல் ஏற்படுத்த நினைச்சாலும் வரவங்க தான் மூக்குடைஞ்சு போவாங்க.
அது சரி.
சந்துரு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
இல்லடி, நீ கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
இல்ல, நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
இல்ல சந்துரு, நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
இல்ல, நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஸ்வேதா, நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்றேன்ல.
இல்ல, நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் தான் சொல்றேன்ல செல்லம்.
நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
Thank you sir. ஏ ஐஷு வா.
அண்ணே, கை எப்படி இருக்குங்க?
ஆ,
பரவாயில்லையா?
பரவாயில்ல.
ம், ரெண்டு பேரும் பெரிய சாகசம்லாம் பண்ணிருக்கீங்க போல.
ஆம், என்னால தான் அண்ணி விஷயத்தோட சீரியஸ்னஸ் புரியாம நான் ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்துட்டேன். அதனால தான் அண்ணனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு.
ஏய், சும்மா முடிஞ்சு போனதை பத்தியே பேசிட்டு இருக்காத ஐஷு. அந்த நேரத்துல என்னால வர முடிஞ்சது, உன்னை காப்பாற்ற முடிஞ்சது, அதுக்காக நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே சந்துருவை நினைச்சும் சந்தோஷப்பட்டுக்கோங்க. அவனோட இந்த வாட்ச் மட்டும் இல்லைன்னா ஆ என்ன இருக்கும்? அப்புறம் என்னோட சமயோஜித புத்தியும் நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க.
ஆமா அண்ணி, ரொம்ப thanks.
உன் thanks எல்லாம் தூக்கி ஓரமா வச்சிரு. இனிமேலாவது வெளியில போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு. ம்
ம்
பவித்ரா, பாட்டி மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கல நீ.
ம்
ஐஷு, நீ நீயாவே இரு. எதுக்காகவும் நீ உன்னை மாத்திக்கணும்னு அவசியமே கிடையாது. ஓகேவா?
ம் ஆம், கண்மணி இங்க வாங்களேன்.
ஆ? ம்.
ஆம் அண்ணி, இவங்க பேரு கண்மணி.
ஹலோ.
ஹாய்.
ஆ, இவங்க ஒரு யூடியூபர். இட்லி வடை காஃபின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. எங்க இட்லி வடை காஃபி நல்லா இருக்கோ அதை ரிவ்யூ பண்றதுதான் இவங்களோட வேலை.
ஓ
ஆ, அப்புறம் இவங்க சேனலுக்கு ஒன் லேக்குக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க.
ஓ
வாவ்.
அப்புறம் இவங்க வியூவர்ஸ் கிட்ட பயங்கர ரீச் ஆயிடும். ஆம், ஒரு ஸ்பெஷலுமே இல்லாத கடையை ரிவ்யூ பண்ணாலே கூட்டம் பிச்சுக்கிட்டு வரும்.
ம்
ஓ,
அப்புறம் ஏற்கனவே தரமா இருக்கிற நம்ம கடைக்கு ரிவ்யூ பண்ணா கேட்கவே வேணாம்ல.
ம் சூப்பர் ஐடியா இல்ல?
super idea Aishu, super.
நம்மளை விட நம்ம கடையோட வளர்ச்சி மேல ஐஸ்வர்யாக்கு தான் அக்கறை அதிகம்.
ஆம், உண்மைதான் அண்ணி, நான் அண்ணனுக்காக எது வேணாலும் செய்வேன்.
அப்போ எனக்காக?
அண்ணனாலே நீங்களும் அதுல அடக்கம் அண்ணி.
பொன்னி காஃபி கடை, வளசரவாக்கத்துல இருக்கிற பொன்னி கருப்பட்டி காஃபி கடைய உங்க எல்லாருக்குமே தெரியும். கருப்பட்டி காஃபிங்கிறது ஒரு புது வெரைட்டியான காஃபி கடை. தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பேருக்கு தான் கருப்பட்டி காஃபின்னு வச்சிருக்காங்களே தவிர கருப்பட்டியை கண்ணில் கூட பார்க்க முடியறதில்ல. இந்த பொன்னி கருப்பட்டி காஃபி கடையில காஃபியோட தரம் என்னவா இருக்கு அதை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இதோ பாருங்க, பொன்னி கருப்பட்டி காஃபி கடையோட ஓனர் சூர்யா நமக்காக இப்போ ஒரு காஃபி போட்டுட்டு இருக்காரு. பா, கருப்பட்டியோட மனமும் காஃபியோட மனமும் இப்பவே ஆளை தூக்குது.
இந்தாங்க.
நமக்காக ஒரு காஃபி போட்டிருக்காரு. அதை குடிச்சிட்டு காஃபியோட ரிவ்யூ என்னன்னு நான் சொல்ல போறேன். வாவ், சூப்பரா இருக்குங்க இந்த காஃபி. உங்க எல்லார் சார்பாவும் நான் குடிச்சு பார்த்தேன், சான்ஸே இல்ல. வாவ், ஒரிஜினல் கருப்பட்டி காஃபினா இதுதான் ஒரிஜினல் கருப்பட்டி காஃபி. நான் கருப்பட்டி காஃபியோட தாய் வீடான தூத்துக்குடியிலே போய் காஃபி குடிச்சிருக்கேன். அதே டேஸ்ட் அப்படியே இருக்கு.
இந்த ஒரிஜினல் டேஸ்டுக்காக நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க சொன்னீங்களே கருப்பட்டியோட தாய் வீடு தூத்துக்குடின்னு, அங்கிருந்து தான் ஒரிஜினல் கருப்பட்டியை நாங்க வர வைக்கிறோம். இங்க என் மாமியார் கைப்பக்குவத்தில் உருவாகிற காஃபி டிகாஷன். மூணாவதா தண்ணியில பாலுன்னு இல்லாம தரமான பாலை நாங்க காஃபிக்கு யூஸ் பண்றோம். குறிப்பா நிறைவான சுவையை கொடுக்கறதுக்கு குறைவான லாபத்துல நாங்க ஒர்க் பண்றோம்.
சூர்யா அவர் கடையோட அருமையான காஃபிக்கான காரணத்தை சொன்னாரு. இப்ப இங்க வந்து காஃபியை குடிக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
ம்
ம்.
ஹே.
அண்ணே, தரமான பேச்சு கலக்கிட்ட. ஆம், அவங்க சேனலுக்கு எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லயும் தரமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆம், இனிமே நம்ம கடைக்கு புது கஸ்டமர்ஸ் நிறைய வரப்போறாங்க.
இப்படி எல்லாம் ஆறு அமர உட்காந்து பேசி எவ்வளோ நாள் ஆச்சு. இப்படி ஒரு அமைப்பு ஏற்பட்டதுக்கு காரணமே பொன்னி தான்.
எவ்வளோ நாள் ஆச்சுல?
ஆ, ஐயோ என்னங்க இது, எத்தனை வாட்டி சொல்றது?
ஆமா மாப்பிள்ள.
உங்களோட இந்த அன்பு அரவணைப்பு எதுவுமே இல்லைன்னா என்னால இப்படி சாதிச்சிருக்கவே முடியாது. இதெல்லாம் இருந்ததுனாலதான் என்னால முடிஞ்சது.
பொன்னி, மனுஷங்களை படிக்கிறது கஷ்டம். அதுவும் துரோகம் பண்ணவங்க மனசெல்லாம் படிச்சு கல்யாணத்தில் அசத்தி ஒட்டு மொத்த ஒர்க்கர்ஸையும் திரும்ப வேலைக்கு வர வச்சுட்ட பாரு. Really great.
அம்மா, நானும் பிரியாவும் சோஷியல் மீடியால ஒரு பேஜ் ஆரம்பிக்க போறோம். ஆம், நீங்க பண்ற விஷயங்கள்லாம் அதுல அப்லோட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, ஃபேன் ஃபாலோவர்ஸ்லாம் கண்ணா பின்னான்னு பிச்சுக்கும். அப்புறம் நீங்க சோஷியல் மீடியால செலிபிரிட்டி ஆயிடுவீங்க.
ஏய் ஐஷு, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணி தொலைக்காத.
ஆ
இதை பாரு, நாம பண்றத கரெக்டா பண்ணணும், மத்ததெல்லாம் கடவுள் பார்த்துப்பாரு.
மா, நீங்க சரியான போர்மா, எதுவுமே பண்ண விட மாட்டேங்கிறீங்க.
ஆ
ஏய், அந்த மீடியால கூட ஏதோ ஒரு அக்கவுண்ட் ஒன்னு ஆரம்பிச்சு ஏதோ ரொட்டி சொன்னீங்களே, அதை எனக்கு பண்ணி கொடுக்கலாம்ல?
அத்தை, அது ரொட்டி இல்ல, செலிபிரிட்டி.
ஆ ஆ அது என்ன செலிபிரிட்டியோ கிலிபிரிட்டியோ என்ன ஆக்குங்கன்னு சொன்னா பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஓ,
உங்க அம்மாக்கு மட்டும் இப்ப அதை ஆரம்பிக்கிறேன்னு சொல்றீங்க. ம்,
பாத்தியா அத்தைய அப்படியே நல்லா மாத்தி பேசுறாங்க. மாமா ஞாபகமாவே இருக்கேன்னு தாத்தா கிட்ட அழுதுட்டு இருந்தாங்க, இப்ப செலிபிரிட்டி ஆகணுமா?
ம்.
அதுக்காக நான் என்ன நாள் முழுக்க உட்காந்து அழுதுட்டா இருக்க முடியும்? பொன்னி பாரு, உன் பசங்க என்ன எப்படி கேலி பண்றாங்கன்னு பாரு.
ஐஷு, இப்படியெல்லாம் மரியாதை இல்லாம பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
அம்மா, அத்தை எங்க ஃப்ரெண்டுமா, நாங்க அப்படிதான் ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசிப்போம்.
ஆ. ம்.
ஆம், என்ன விசாலம்?
ம், நல்லா இதெல்லாம் பேசுங்க. ஆனா அப்பப்ப என்ன கேலி பண்ணுங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா நீ என்ன கேலி பண்ணும்போது?
அத்தை, நம்ம டீலிங்க மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
ம் ம் ம்.
<laughs>
ஆ மாப்பிள்ள, இந்த சந்தோஷமான நேரத்தில் நானும் ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்லலான்னு நினைக்கிறேன். அதாவது இந்த கம்பெனி நிர்வாகத்தை பொண்ணுக்கிட்ட கொடுத்தீங்கல்ல, உடனே நான் நம்ம ஊர் குலதெய்வத்துக்கிட்ட போய் இந்த நிர்வாகத்தில் பொன்னி ஜெயிச்சு பெரிய ஆளாகணும்னு ஒரு வேண்டுதலை வச்சேன். இப்போதான் அது நிறைவேறிடுச்சு இல்லை, அதனால நம்ம எல்லாருமா சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க, நான் கூட இந்த கவர்மெண்ட் ஆர்டர் நல்லபடியா முடிஞ்சதுன்னா நம்ம குலதெய்வம் கோயில்ல சூலாயுதம் வாங்கி வைக்கிறேன்னு வேண்டியிருக்கேன். போயிட்டு வந்துடலாமே.
ம் ஏமாமா, கோயிலுக்கு போறதுக்கு நான் வேணான்னு சொல்லுவேனா? அதுக்கு போய் நீங்க பர்மிஷன் கேட்கணுமா? நீங்க ஆசைப்படுறீங்க, பொன்னி ஆசைப்படுறா, இதை விட எனக்கு வேற என்ன காரணம் வேணும்? ஆ? என்ன ஐஸ்வர்யா, பிரியா, போலாம்ல?
ஆ, தாராளமா போலாம்ப்பா.
ஆ
நம்ம இப்பவே பேக் பண்ணிடலாம்.
ஆ, அப்படின்னா நான் ஒன்று செய்யலாம், நாளை காலையிலேயே கிளம்பி போயிடலாம்.
High jolly.
நாங்க இப்பவே பேக் பண்றோம். Okay, bye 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 bye.
ஏய் பாத்துடி,
என்ன ஆர்வம் பாருங்க,
எவ்வளவு சந்தோஷமா ஓடுதுங்க.
ஆ சரி,
மேடம். செந்தில் உங்களை பார்க்கணும்னு வந்திருக்கான்.
நான் கூப்பிடுறேன். எதுக்கு வந்திருக்காரா?
பொன்னி வீட்ல ஏதோ விசேஷமா, அத பத்தி ஏதோ உங்ககிட்ட சொல்லணும்னு வந்திருக்கான்.
எப்படி பூஜா, இப்போவாது உண்மையை சொல்லுவானா இல்ல பொய்யத்தான் சொல்லுவானா?
மேடம், நீங்க கொடுத்த டோஸுக்கு இப்பெல்லாம் அவன் அப்படி இல்ல மேடம்.
அப்படியா? சரி சொல்லு.
தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கிற அம்பாசமுத்திரம் தான் பொன்னியம்மாக்கு சொந்த ஊரு.
ம்.
அங்க அவங்களோட குலதெய்வம் இருக்கு. ஒவ்வொரு முறையும் சித்திரை மாசத்துல அந்த குலதெய்வத்துக்கு ரொம்ப பெருசா விழா எடுப்பாங்க. பொன்னியம்மாவோட அப்பா வேலுச்சாமி தான் அந்த கோயிலுக்கு தர்மார்த்தா. அந்த விழாவோட முக்கியமான விஷயமே வேலுச்சாமியோட ஒரே வாரிசா இருக்கிற பொன்னி அம்மாவுக்கு பரிவட்டம் கட்டுறது தான்.
வேலுச்சாமியோட பொண்ணு பொன்னிக்கு பரிவட்டம் கட்டுறாங்கன்னு சொன்னா போதும். ஒரே வாரிசு ரெண்டே வாரிசு இதெல்லாம் நீ சொல்ல வேண்டியதில்ல.
Sorry madam, sorry madam.
Madam, I you all right? Ponni வேலுசாமியோட ஒரே பொண்ணுங்கிறது தானே உண்மை? அதை தானே செந்திலும் சொல்றான். அதுக்கு ஏன் இவ்ளோ கோவப்படுறீங்க?
ஏய், அந்த வேலுசாமிக்கு எத்தனை பொண்ணு இருந்தா உங்களுக்கு என்ன? அந்த விஷயம் இப்ப தேவையில்லைன்னு தான் சொல்றேன். ஸ்ட்ரைட்டா மேட்ரை சொல்லு போதும்.
சரி மேடம், இனிமே நான் ஸ்ட்ரைட்டாவே சொல்லிடுறேன்.
சொல்லு. இப்ப பொன்னிக்கு பரிவட்டம் கட்டுறாங்க, இப்ப அதுக்கு என்ன?
அந்த ஊருக்கு நாமளும் போகலாம் மேடம். போனா ஏதாவது நல்ல நல்ல சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம், அந்த பொன்னிக்கு யார் பரிவட்டம் கட்டுவாங்க?
வேலுச்சாமி தான் தர்மார்த்தா, அவர் தான் கட்டுவாரு.
அத அந்த ஊரே பாக்கும்ல?
ஆமா மேடம்.
அப்ப நீ சொன்ன மாதிரி அந்த ஊருக்கு நாமளும் போவோம்.
நிஜமாவா மேடம்?
வருஷா வருஷம் பொன்னிக்கு தான் பரிவட்டம் கட்டுவாங்களா? அப்ப இந்த வருஷம் அந்த பரிவட்டம் பொன்னிக்கா இல்ல எனக்கான்னு பாப்போம். பிசினஸ்லயும் சரி, லேபர்ஸ் மத்தியிலயும் சரி, என்ன தோக்கடிச்ச அந்த பொன்னிய அவ சொந்த ஊர்ல வச்சு தோக்கடிக்கணும்.
அதுக்கு எப்படி மேடம் வாய்ப்பு இருக்கும்? அது பொன்னியோட சொந்த ஊரு. அங்க போய் உங்களுக்கு பரிவட்டம்னு.
பார்க்க தானே போற?